அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபா சொன்னாப்புல, ஆயிரம் ரூபா வந்துச்சா?
எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க.
இல்லை, எல்லாருக்கும் வரலையே.
இல்லை, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
நம்ம இப்போ எங்கள் சைட்லேயும் பத்து பாஞ்சு பேர் வரலையே, எல்லா வீட்டுக்கும் வரலையே, இல்லை தரலையே, அது அதுவும் வரல.
இல்லை, அதெல்லாம் வந்து விடுபட்டு போனவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எடுத்துட்டு இருக்கிறாங்க
அதே போல் பார்த்தீங்கன்னா செவிலியர் ஆர்ப்பாட்டமாகட்டும், டீச்சர் ஆர்ப்பாட்டமாகட்டும், இதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஒன்றில் உதவி எடுத்துக்கோங்க, இப்போ எலெக்ஷன் வாக்குறுதி என்ன கொடுத்தாப்புல, நீட்டை ஒழிப்போம்
சார். அவங்க ஆட்சிக்கு வரலையே சார்.
இல்லை இல்லை எம்எல்ஏ வரதுக்கு முன்னாடி முப்பத்தெட்டு எம்பி கையில் இருந்துச்சு.
அதாவது இப்பயே சொல்லுங்க, நீட்டு எப்போ ஒழிக்க முடியும் அப்படின்னா அவங்களுடைய கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக நீட்டை ஒழிக்க முடியும்.
இல்லை இல்லை முப்பத்தெட்டு எம்பியும் கையில் இருந்துச்சு. இல்லை சார், முப்பத்தெட்டு எம்பி இருந்துச்சு சார் அவங்கள. போன எலெக்ஷன் போன இதுலேயே வந்து முப்பத்தெட்டு எம்பி, இப்போ நாற்பது எம்பி இருக்குது.
ஆமாம் சார். அப்போ கவர்மெண்ட் யாருது?
ஆ அப்போ அப்போ நாற்பது எம்பி வேஸ்ட்டா? அப்போ ஆ சார் முதல் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி தனி பெரும்பான்மை வாங்கினாங்க, ஜெயிச்சாங்க, அதனால் எதுவும் நம்ம பண்ண முடியாது அப்படின்றீங்க.
நாற்பது எம்பி வேஸ்ட் இல்லை. இப்போ ஒரு செக் வச்சிருக்காங்க. இந்த இந்த நாற்பதால
இப்போ இந்தி கூட்டணி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களால பண்ண முடியல சார்.
சார் மண்ணி மண்
நான் நீட்டுக்கு நீட்டுக்கு அவ்வளோ அவ்வளோ குரல் கொடுத்தாப்புல யார் உதயநிதி ஸ்டாலின். இன்ன வரைக்கும் அதை என்ன என்ன ஸ்டெப் எடுத்தாங்க திமுக? இதெல்லாம் வந்து நீங்கள் திமுக ஆதரவாக மூணு நாள் நல்லா பெட்டராக ஆட்சி நடக்குதுன்னு சொன்னீங்க, அவங்க வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொ சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். ஸோ அதெல்லாம் நிறைவேற்றலையே. இந்து அறநிலைத்துறை அப்படின்னா நீங்கள் கிறிஸ்தவத்துக்கு அறநிலையத்தை கொண்டு வா, இஸ்லாமுக்கு அறநிலை கொண்டு வா, நீங்களே சொல்லியிருக்கீங்க.
ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கர் கோயில் நிலங்கள் காணாமல் போயிருக்கு, மாயமாக இருக்கிறது.
ம் அதை பற்றி பேசலையே இப்போ நீங்கள்.
இல்லை, மாயமாக இருக்கிறது. நான் பேசி என்ன பிரயோஜனம்? ஏன்னா இங்க இருக்கிற இந்துக்கள் முட்டாள்கள்.
நீங்களே பார்த்தீங்கன்னா பிரிங்கி மலை, அதாவது பிரிங்கி மலை நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட். ஸோ இது வந்து சென்ட் தாமஸ் வந்து கிறிஸ்தவர்கள் மலை இல்லை, கிறிஸ்தவர்கள் வந்து கிடையாது, நம்ம இந்துக்களுக்கானதுன்னு சொல்லி நீங்கள் ஏகப்பட்ட போராட்டம் முன்னெடுத்தீங்க. ஸோ இப்போ அதை கைவிட்டீங்க. இது வந்து கைவிட்டதுக்கான காரணம் என்னன்னா அவங்க சேர்ந்த அழுத்தம் தான் வந்துச்சு அவங்களுக்கு.
நான் கைவிடவே இல்லையே, அதுதான் சொன்னேன். இப்போ இல்லை, இந்துக்கள் கோழையர்.
இல்லை அந்த தீவிரம் இப்போ காட்டலையே, முதல்ல இருந்த ஒரு தீவிரம் இப்போ நீங்கள் காட்டலையே,
நான் ஒருத்தன் போராடி என்ன பண்ண என்ன பண்ண முடியுன்றீங்க? எவனை என்னை கை காட்டி கோபால் இந்த தப்பு செஞ்சிருக்கான், இந்த இடத்துல போய் நின்று இருக்கான், இவனுக்கு சொம்பு தூக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லவே முடியாது.
இல்லை முதல்ல இருந்த வேகம் இப்போ உங்கள்கிட்ட இல்லையே.
இப்பயும் இருக்கு, இப்பயும் இருக்கு. நான் இப்ப நான் நிக்கிறேன், பிரிங்கமால நிக்கிறேன். எந்த ஆம்பளை உள்ள வேட்டி காட்டினா எந்த அமைப்பு இந்த அமைப்பு வருவா பார்க்கலாம்.
சீமான் வந்து முதல் தேர்தலில் வந்து மூணு சதவீதம் வாங்கினாப்ல, இப்போ எட்டு புள்ளி பத்தொம்பது சதவீதம் வாங்கியிருக்காப்புல. அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கு.
உண்மையிலே சீமான் வந்து கெத்து ஒரு ஆம்பளைங்க, ஒரு ஆண்மகன் என்பதை நிரூபித்து விட்டார். உண்மையாக சொல்ற, தமிழகத்துல சூடு சொரணை யாருக்கு இருக்குன்னா அவன் ஒருத்தன் தான் இருக்குது. நாம் தமிழ் வருவதற்கு ஒரு ஒன்னுல இருந்து ஐந்து சீட் வருவதற்கு வாய்ப்புகள் சரி.
கூட்டணி வைக்காம வருன்றீங்க.
ஆமா, சரியான விதத்துல அவர் இப்பயே அந்த அரசியல் செய்து கொண்டு போனா சரி, இப்போ அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும் அல்லது திமுக ஆட்சியாக இருக்கட்டும், இது வந்து யாருமே வந்து ஒரு இந்துக்களுக்கான ஆட்சி கிடையாது.
ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் முதல் முதலமைச்சர் ஆன உடனே முதல் கையெழுத்து நீட்டை ஒழிக்கிறதா கையெழுத்து அப்படின்னாங்க. அடுத்த ஸ்டேட் ஒரு மூணு மாதம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லையே மூணு மாதம் கழிச்சு என்ன என்ன அவங்க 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 ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ஒழிக்கிறதுக்கான பரிசீலனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு.
இல்லை போட்டு செஞ்சுதாங்கிறாங்க சார். இல்லை, அதுக்குரிய ஸ்டெப் எடுத்துதாங்கிறாங்க சார். இந்த சோசியல் மீடியாவில் பேசுறதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிட்டு அது அதுக்குரிய விஷயங்களை அவங்க முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள்.
இல்லை அவரு உதயநிதி ஸ்டாலின் ஸ்டேஜில் பேசினது. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், அந்த நடந்து முடிந்த தேர்தலை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
இது ஒரு நடந்து முடிந்த தேர்தல் என்பது மோடி, அமித்ஷா, எலெக்ஷன் கமிஷன் இது மூன்று சேர்ந்து நடத்தின தேர்தல் இது. அது அவங்களுக்கு சாதகமாக தான் அமையும்.
இது அவங்க சாதகம்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு அவங்க சொன்னது நானூறுக்கு நானூறுனாங்க. அந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தானே மொத்த கூட்டணி சேர்த்து. இவங்க இரநூத்தி நாற்பது மட்டும் தான் வாங்கியிருக்காங்க.
இது இங்கே தான் ஒரு சூட்சமம் இருக்குது. வட மாநிலங்களும் சரி, தென் மாநிலங்களும் சரி, அனைத்து இடங்களிலுமே பாஜக வேட்பாளர்களை துரத்தி துரத்தி அடித்த சம்பவங்கள் ஓடவிட்ட சம்பவங்கள், கொடும்பாவி எரித்த மோடியினுடைய கொடும்பாவி எரித்த சம்பவங்கள் அநேகம் நாம் பார்த்தோம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மோடியினுடைய எதிர்ப்பலைகள் அதிகமாக தான் இந்த தேசத்தில் இந்த எலெக்ஷனில் பிரதிபலித்ததை தவிர மோடிக்கு ஆதரவான அலை எதுவுமே இல்லை. இந்த நானூறு சார்சோ பார் என்பது பார்த்திங்கன்னா இந்த கோதி மீடியாக்கள் அமித்ஷாவுடைய கட்டளைப்படி அவங்க ஒரு ஆரம்பத்திலேருந்தே எலெக்ஷன் தொடங்கும் போதே அந்த ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். நல்லா பார்த்தோம்.
இல்லை, அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டிஎம்கே கூட இங்கே வந்து இப்போ மத்திய சென்னையிலையோ வட சென்னையிலையோ அவங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்கள் வந்து இப்போ தமிழச்சி அவங்களை வந்து அலோவ் பண்ணல, அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருந்தாங்க. தயாநிதி மாறன் பிரச்சாரத்துக்கு போகும்போது அவங்களும் அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க. ஸோ அப்போ அங்கேயே இருந்துச்சுல்ல, இப்போ அவங்களை அகேன்ஸ்டாக இருந்த மக்கள், ஆனால் ஓட்டு வந்து நாற்பது. திமுக வந்து தமிழகத்தில் வந்து சரியான ஆட்சி இல்லைன்னு பரவாயில்ல பேச பேசப்படுது. ஸோ அவங்களுக்கு எதிர்ப்பில் இருந்தது, ஆனால் அவங்க நாற்பது நாற்பது வாங்கியிருக்காங்களே.
இல்லை, அதாவது நீங்கள் மோடியோட கூட திமுகவை கம்பேர் பண்ணுறீங்கன்னா அப்போ திமுக பார்த்து மோடி பாஜக பயப்படுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாமா?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம சொல்றது என்னென்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த மாதிரி இங்கே எதிர்ப்பலைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதே போல் இங்கே எதிர்ப்பலைகள் இருக்குது.
அதை சொல்கிற பாரு.
ஸோ எதிர்ப்பலைகள் இருக்குது, நாற்பதுக்கு நாற்பது வந்தது வந்து
இங்கே இந்த விஷயம் இந்த விஷயம் உங்களுக்கு இங்கே வந்து திட்டமிட்டு பாஜகவை செட் பண்ணப்பட்ட ஒரு ஆட்கள் ஒரு நாலஞ்சு பேர் வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது எதிர்ப்பை தெரிவித்தால் சில ஊடகங்கள் காட்டியது. ஆனால் அந்தளவுக்கு அது உண்மையான விஷயங்கள் கிடையாது. மக்கள் எதிர்ப்பு கிடையவே கிடையாது. மக்கள் மக்கள் எதிர்ப்பு என்பது எது தெரியுங்களா?
இல்லை, இப்போ அதே போல் வந்து நீங்கள் இல்லை இல்லை அதே
நான் இப்போ அந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். வட மாநிலங்களில் ஒரு பாஜக வேட்பாளர் துரத்தி துரத்தி ஓடுற விஷயம் பார்த்தோம். இங்கே அப்படி கிடையவே கிடையாது. இங்கே வந்து இங்கே இங்கே வாக்குவாதங்கள், ஒரு கூச்சலை போட்டார்கள், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கூச்சலை போட்டார்கள் என்ற ஒரு விஷயம் தான் இருக்குது.
இல்லை இங்கே நடந்தது இல்லை, அதாவது அதாவது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா
ஆனால் அது உண்மையான விஷயம் கிடையாது. சரி, அப்படியே உங்களுக்கு வந்து அதில் ஒரு நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னா நீ ரீகவுண்டிங் கொடுங்க. நான் நான் ஒரு நடுநிலையாக பேசுகிறேன். இப்போ தமிழச்சி தங்கப்பாண்டி ஜெயிச்சது வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இல்லை நாற்பதுமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீங்கள் ரீகவுண்டிங் கொடுங்க. அப்போது இந்த ரீ
இப்போ அதே போல் இவங்க அவங்களும் சொல்லலாம்ல. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா பாஜகவும் சொல்லலாமே.
அதுதான் சொல்கிறேன்.
அப்போது பாஜக வந்து இப்போ நீங்கள் ஆக்சுவலி நானூறு வரும் அவங்க சொன்னாங்க. முந்தைய கருத்து கணிப்பும் சரி, பிந்தைய கருத்து கணிப்பும் சரி, நானூறுக்கு நானூறுக்கு மேலே தான் வருவோம் அப்படின்னு பேசினாங்க. ஸோ அவங்க எதிர்பார்த்த இல்லை அவங்க எதிர்பார்த்ததை விட
இந்த கருத்து ஒரு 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 விஷயம் சொல்லிடுறேன். கருத்து கணிப்புன்றது அமித்ஷாவுடைய கருத்து கணிப்பு. அது
அப்போ அப்போ இங்கேயும் தானே நடந்துச்சு. தமிழகத்துலேயும் வந்து ஆ
அதை தான் சொல்ல வரேன் உங்களுக்கு. இந்த தமிழகத்தில் வந்து இங்கே யாரும் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ வருவோம் அப்படின்லாம் சொல்லல. இந்த முறை பாஜக வராது, வெற்றி பெறுவோம் என்று தான் சொன்னாங்க தவிர இப்போ நாற்பது நாற்பது நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு யாருமே சொல்லல.
ம் அதே போல் தமிழகத்தில் இல்லை தமிழகத்தில் திமுக நல்லாட்சி கொடுத்தா சீட் எடுத்துச்சு நினைக்கிறீங்களா?
யாருமே சொல்லி இங்கே நிச்சயமாக இந்த இந்த மூன்று ஆண்டு காலம் ஸ்டாலின் தலைமையிலான அரசு ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை செய்து.
இல்லை, நீங்கள் கூட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே திமுக அரசுக்கு எதிராக, அதாவது இந்து அறநிலையத்துறைக்கு எதிராக நிறைய போராட்டம் பண்ணியிருக்கீங்க. ஸோ வந்து அறநிலையத்துறை இந்து அறநிலையத்துறை இடங்கள் வந்து ஆக்கிரமிச்சு நிறைய இடம் பண்ணியிருக்காங்க, நீங்களே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்க, போராட்டம் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய பேச்சு முரண்பாடாக இருக்குது.
இல்லை, என்னுடைய பேச்சு எப்பவுமே முரண்பாடாக போனதே கிடையாது.
எப்பவுமே சரி, ஒரே காலம் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான எல்லா விஷயங்களும் முன்னெடுத்து செய்யக்கூடியவர்கள். அது திமுக அரசாங்கம் இருக்கட்டும், அது பாஜகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், எந்த அரசாங்கம் தவறு செய்தாலும் அதை நாம் தட்டி கேட்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். ஏன்னா மக்கள் சேவகன் என்பது இல்லை சமூக போராளியாக இருக்கும்போது ஒரு நடுநிலையாக தான் செயல்பட முடியும். நான் நடுநிலையாக தான் போவேன். இவங்க எனக்கு வேண்டியவர்கள், இவர்கள் வேண்டாதவர்கள் அப்படிலாம் சொல்லுவேன். நான் ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறேன். என்னுடைய அனலைஸ் பிரகாரம் இருக்கிற உண்மைகளை நான் பேசுகிறேன். நான் இந்த திமுக அரசாங்கம் பயந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. பாஜகவுக்கு சொம்பு தூக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. யாராலும் எனக்கு எதுவும் கிடையாது. மக்கள் பிர
இல்லை, நீங்கள் ஆக்சுவலாக முதல்ல முதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஊடகத்திலே வந்து பதிவு போட்டிருக்கீங்க. எப்படின்னா நம்ம அறநிலைத்துறை வந்து ஒரு பட்சமாக செயல்படுது. ஸோ இந்த இந்து அறநிலைத்துறை அப்படின்னா நீங்கள் கிறிஸ்தவத்துக்கு அறநிலையத்தை கொண்டு வா, இஸ்லாமுக்கு அறநிலை கொண்டு வா நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ உங்களுடைய பேச்சு வந்து இப்போ அதை பின்வாங்கிட்டீங்க அதுலேருந்து. ஸோ அது என்ன காரணம்?
நான் பின்வாங்கவே இல்லை இல்லை நான் இப்போவும் சொல்கிறேன், நான் பின்வாங்கவும் கிடையாது.
இல்லை திமுகலேருந்து அழுத்தம் ஏதாவது வந்துச்சு உங்களுக்கு?
ஏ ஏகப்பட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கர் கோயில் நிலங்கள் காணாமல் போயிருக்கு, மாயமாக இருக்கிறது.
ம் அது அதை பற்றி பேசலையே இப்போ நீங்கள்.
இல்லை, மாயமாக இருக்கிறது. நான் பேசி என்ன பிரயோஜனம்? ஏன்னா இங்கே இருக்கிற இந்துக்கள் முட்டாள்கள்.
இல்லை, அது இந்துக்கள் முட்டாள்களா, இந்துக்கள் அறநிலைத்துறை, இந்து அறநிலைத்துறை கண்ட்ரோல் தான் வருது.
இந்துக்கள் முட்டாள், இந்த அறநிலைத்துறை முட்டாள்னு சொல்ல முடியாது. இந்துக்கள் முட்டாளா இருந்தா இந்த அறநிலைத்துறை முட்டாளா தான் இருக்கும்.
ம்
முட்டாள் இருக்கிறவர் யாராவது ஏமாறுகிறவங்க இருக்கிறவர் ஏமாத்துறவங்க இருக்கதான் செய்வான்.
நீங்களே பார்த்தீங்கன்னா பிரிங்கி மலை, அதாவது பிரிங்கி மலை நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட். ஸோ இது வந்து சென்ட் தாமஸ் வந்து கிறிஸ்தவர்கள் மலை இல்லை, கிறிஸ்தவர்கள் வந்து கிடையாது, நம்ம இந்துக்களுக்கானதுன்னு சொல்லி நீங்கள் ஏகப்பட்ட போராட்டம் முன்னெடுத்தீங்க. ஸோ இப்போ அதை கைவிட்டீங்க. இது வந்து கைவிட்டதுக்கான காரணம் என்னன்னா அவங்க சேர்ந்த அழுத்தம் தான் வந்துச்சு அவங்களுக்கு.
நான் கைவிடவே இல்லையே, அதுதான் சொன்னேன். இப்போ இல்லை, இந்துக்கள் கோழையர்.
இல்லை, அந்த தீவிரம் இப்போ காட்டலையே. முதல்ல இருந்த ஒரு தீவிரம் இப்போ நீங்கள் காட்டலையே.
நான் ஒருத்தன் போராடி என்ன பண்ண என்ன பண்ண முடியுன்றீங்க? அதுக்காக நான் சிறைச்சாலை போனேன், என்னோட சொந்தங்களை இழந்தேன், என்னோட சொத்துக்களை இழந்தேன், என்னுடைய மதிப்பை இழந்தேன்.
அதான் அரசு அரசு வந்து மிரட்டல் ஏதாவது வந்துச்சா?
நான் யாருக்கும் எந்த மிரட்டலுக்கும் நான் பயப்படுற ஆளு கிடையாது.
ம்
நான் எந்த மிரட்டலுக்குமே பய எந்த அச்சுறுத்தலுக்கும் எந்த மிரட்டலுக்கும் பயப்படுற ஆளே கிடையாது. எவனா இருந்தாலும் எந்த கொம்மனா இருந்தாலும் எனக்கு அவசியமே கிடையாது. அவன் எப்பேற்பட்ட ஆளாக எனக்கு அவசியம். ஏன்னா என்னோட கை சுத்தம், என் மனசு, நான் போயினே இருப்பேன். எவனை என்னை கை காட்டி கோபால் இந்த தப்பு செஞ்சிருக்கான், இந்த இடத்துல போய் நின்று இருக்கான், இவனுக்கு சொம்பு தூக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்லவே முடியாது. சிங்கமலை மீட்கிறதற்கு இன்னைக்கும் நான் அறைகோள் விடுத்து கொண்டு தான் இருக்கேன். இந்துக்கள் கோழைகள், முட்டாள்கள் இப்பயும் இருக்கு, இப்பயும் இருக்கு.
முதல்ல இருந்த வேகம் இப்போ உங்கள்கிட்ட இல்லையே.
நான் இப்ப நான் நிக்கிறேன், பிரிங்கமலை நிக்கிறேன். எந்த ஆம்பளை உள்ள வேட்டி காட்டினா எந்த அமைப்பு இந்த அமைப்பு வருவா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல எத்தனை அமைப்பு இருக்கு? இந்து முன்னணி பெருசு, விஸ்வ இந்து பரிஷத்து, அர்ஜுன் சம்பத்து, இந்து மக்கள் கட்சி, அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு.
விஜயலட்சுமி. ஓகே. ஆ ம்
நான் இந்துத்துவா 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 என்று பேரளவில் சமூக ஊடகங்களிலே சோசியல் மீடியாக்கள் தான் இருக்க தவிர உண்மையான இந்து எவன் காட்டுங்க பார்க்கலாம்.
சரி, இல்லை நீங்களே மாறிட்டீங்களே, வழி மாறிட்டீங்களே.
கோழைகள், பேடிகள். நான் மாறவே இல்லையே. நான் எங்க மாற?
இல்லை முதல்ல சொன்னீங்க
ஒரு போராட்டம் நடத்தணும்னா, ஒரு பிரச்சனை கையில் எடுத்து ஒரு போராட்டம் நடத்தினா அதை சக்சஸ் பண்ணணும்னா பணபலம் வேணும், படைபலம் வேண்டும். எல்லாமே என்னுடைய சொந்த எல்லாம் போனேன். எந்த யார் எந்த அமைப்புகளும் எனக்கு வரும்.
இது அறநிலைத்துறை மேலே ஸ்ட்ராங்கான ஒரு, ஏன்னா இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மசூதி, இப்போ இங்கே மசூதி வடபழனி முருகன் கோயிலோட இடத்த கூட இங்கே மசூதி ஆக்கிரமிப்பு பண்ணாங்கன்னு அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்தீங்க.
இப்பயும் சொல்றேங்க, இப்பயும் சொல்றேன்.
ஸோ அதை எடுத்தீங்க.
ஆமா,
இவ்வளோ விஷயங்கள் வந்து அறநிலைத்துறை பற்றி ஒரு தீவிரம் காமிச்சு நீங்க. இப்போ திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் அந்த வேகம் குறைஞ்சிருச்சு.
என் அழுத்தம் கொடுத்தாலும் நான் பயப்படுற ஆள் கிடையாது.
அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தது சீமான் பார்த்ததும், சீமான் வந்து முதல் தேர்தலில் வந்து மூணு சதவீதம் வாங்கினாப்ல, இப்போ எட்டு புள்ளி பத்தொம்பது சதவீதம் வாங்கியிருக்காப்புல. அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கு. இது அது வளர்ச்சியாக வளர்ச்சியாக பார்க்குறீங்களா?
உண்மையிலே சீமான் வந்து கெத்து ஒரு ஆம்பளைங்க, ஒரு ஆண்மகன் என்பதை நிரூபித்து விட்டார். உண்மையா சொல்ற, தமிழகத்துல சூடு சொரணை யாருக்கு இருக்குன்னா அவன் ஒருத்தன் தான் இருக்குது. எட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள். உண்மையா சொல்றேன், சீமானை குறித்து ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். எனக்கு அவருக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கு. எனக்கு அவருக்கு ஒத்து போகாது. என்னுடைய கருத்துக்கள் வேறு, அவருடைய கருத்துக்கள் வேறு. மாற்றி மாற்றி பேசக்கூடியவர் அவர், நிலையில்லாத ஒரு மனிதர்.
ரைட்.
ஆனாலும் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாரு, பாஜக விட நான் அதிகமா ஓட்டு வாங்குவேன்னாரு.
இல்லை வாங்கலையே.
அதாவது இப்பயே சொல்றேன் கேட்டுங்க, இப்பயே சொல்றேன் கேட்டுங்க, இல்ல இல்ல இப்பயே சொல்றேன் கேட்டுங்க, பாஜக விட சீமான் அதிகமான ஓட்டு தான் வாங்கியிருக்காரு.
பாஜக பாஜக வாங்கியிருக்க ஓட்டு சதவீதம் பதினொன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி சீமான் ஆட்சி எப்படி பண்ணுறீங்களா? உங்கள் கூற்றுப்படி, நீங்கள் சொன்னதுபடி.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
நீங்கள் தான் சொன்னீங்க தனியாக என்ன வந்து தனியாக நின்று காட்டுங்க அப்படின்றீங்க. தனியாக நின்றா சீமானுக்கு அதிகமாக ஓட்டு இருக்குன்றீங்க.
அதாவது சீமானுக்கு வாக்கு சதவீதம் வேணுமானால் கூடலாம். எட்டு இப்போ வந்து எட்டு புள்ளி இருபது டூ ஜீரோ சம்திங் இருக்குது. அதில் ஒரு பர்சன்ட் கூடலாம், இரண்டு பர்சன்ட் கூடலாம். மேக்ஸிமம் ஒரு பத்து பர்சன்ட் வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் வாக்குகள் வாங்குவதற்கு சாத்தியங்கள் உண்டு. ஆனால் ஆட்சியை பிடிப்பார் என்றால் அந்த ஆட்சியை பிடிப்பதற்கு முடியாது. ஏன்னா
விஜய் அடுத்த அரசியலுக்கு வராரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
இல்லை, அவர் விஜய் அரசியலுக்கு வராரு வரல ரெண்டாவது விஷயம். இப்போ இருக்கிற விஷயங்களில் இப்போ இருக்கிற ஆசிட்டிஸ் இந்த கட்சிகளெல்லாம் தனித்து நின்று தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும். நீங்கள் சும்மானா வந்து இவங்களோட ஓட் ஷேர் இவ்வளோ, இவங்களோட ஓட் ஷேர் இவ்வளோ இப்படிலாம் பேசவே கூடாது. உண்மையான ஓட் ஷேர் எவ்வளோ அது நீ தனிச்சு நின்று தான் காட்டணும். நீ தனிச்சு நின்று காட்டிட்டு பாஜக பத்து சதவீதம் ஓட்டு வாங்கிச்சு, பதினோரு சதவீதம் ஓட்டு வாங்கிச்சு சொல்லுங்க, we accepted.
இப்போ நீங்கள் சொன்னபடி சீமான் ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ தனியாக தான் நிற்கிறாப்புல, தனி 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 சின்னதாக தனியாக தான் நிற்கிறாப்புல. அவரால் ஒரு சீட்டு வாங்க முடியலையே.
அதாவது நான் சொல்கிறேன் ஓப்பனாக சொல்லிட்டுங்களா, திமுக தனியாக நின்று ஒரு சீட்டு வாங்க சொல்லுங்க.
ஓகே, இல்லை அவங்க இருக்கு. இப்போ இந்த தேர்தலில் கூட இந்த தேர்தலில் இருபத்தாறு பர்சன்ட் அவங்க ஓட்டு இருக்கு.
இல்லை இல்லை நான் நான் கேட்குற கேள்வி இல்லை சார். நான் என்ன சொல்றேன், திமுகவும் அதிமுக பெரிய கட்சி. ஆதி காலத்துல அது திமுக வந்து திமுக இருந்து பிரிந்து அதிமுக வந்தது.
ஸோ இப்போ தனியாக நின்று ஆட்சி அமைக்க முடியாது எல்லாருக்குமே தெரியும். தமிழக அரசியல் வந்து இப்போ இல்லை, நீங்கள் ஆரம்ப ஆரம்ப எந்த கட்சியாக தனியாக ஜெயிச்சு பார்ப்போம் சொல்லுங்க பார்ப்போம்.
அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது.
இந்த இத்தனை வருஷம் தேர்தல் தேர்தல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி தனியாக ஜெயிச்சு திமுக நிற்க ஜெயிக்கலையே.
அப்புறம் அப்புறம் நான் இல்லை நான் என்ன சொல்றேன்னா, நீ தனியா நின்று ஜெயிக்க துப்பு இல்லைன்னா நான் பெரிய ஆளு, நான் பருப்புலாம் பேசக்கூடாதுங்க
இல்லைங்க, நான் சொன்ன நான் என்ன சொல்றேன்னா, அதான் நான் சொன்னா, அப்போ பெரியார் காலம் தொன்று தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் வந்து த தனி அதாவது தனி எப்போ நினைச்சு தனியாக நிற்கலையே.
சார். அதிமுக தனியா நின்று இருக்கு, இல்ல தனியா நின்று இருக்காங்க ஒரு முறை
அதாவது ஒரு சின்ன சிறு கட்சியாக கூட்டி நின்றுருக்கும்.
சார்.
காங்கிரஸ் பார்த்தோம்னா அதே போல இப்போ சீமான் இருக்குன்னு சொல்றீங்க.
அவங்கெல்லாம் என்ன சார் ஓட்டு வரப்போகுது? இல்ல இல்ல நான் அவங்கெல்லாம் என்ன ஓட்டு வரப்போகுது? நீங்க சிறு சிறு கட்சி, லெட்டர்பேடு கட்சிகளா அவங்க வந்து அதிமுக அதி அதிமுக சின்னத்துல வச்சு கொடுத்து ஜெயிச்சாங்க.
இல்லை அவங்களும் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்ட் சிறு கம்யூனிஸ்ட் சின்ன கட்சியா? ரைட்டு.
அதிமுக சின்னத்துல வச்சு அவங்க ஜெயிச்சாங்க.
ம் ஆ அதுதான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
கூட்டணி இல்லாம யாரும் நிக்கல, ரைட்டு.
ஆ
ஆனா நான் என்ன சொல்றேன், நான் ஓட் ஷேரிங்காக தான் பேச வரேன்.
ம்
ஓட் ஷேரிங்ன்றது வந்து நீ தனியா நின்னும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும். இப்போ நீங்க வந்து நின்னீங்கன்னா திமுகவும் அதிமுக தனித்தனியா நிற்கிது, பாஜக தனித்தனியா நிற்குது, சீமான் சீமான் அவர் ஓட்டு வாங்கி அவர் வாங்கிடுவார்,
ரைட்டு. ஜெயிப்பாரா?
ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை.
ஓட்டு வாங்கி பிரயோஜனம் இல்லையே.
இல்ல
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ திமுக நாற்பது நாற்பது வாங்கியிருக்கு, நாற்பது நாற்பது வாங்கி என்ன பிரயோஜனம்? ஸோ அவங்க கூட்டணி இண்டி கூட்டணி ஜெயிக்கலையே.
சார், நீங்க பிரயோஜனம் இல்லை சொல்றீங்க. இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்றேன், இப்ப அந்த அந்த டாபிக் போனா அந்த டாபிக் வேற மாதிரி போயிடும். இப்போ இப்போ இந்த ஓட் ஷேரிங் அப்படின்னா திமுகவோ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் ஒரு பத்து சதவீத வாக்குகள் வாங்கலாம். ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்ட் வரையும் வாக்குகள் அவருக்கு கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது விஷயம், திமுக வந்து ஆதியிலிருந்து இருக்கிற கட்சி, ஓகேங்களா?
ஓகே. ம்
அவங்களோட வாக்கு சதவீதம் என்பது இருபத்தி ரெண்டு பர்சன்ட். அவர்களுடைய கட்சி தொண்டர்களை வச்சு சொல்றேன் நான். அந்த கட்சி தொண்டர்கள் அவர்களுக்கு நிச்சயமா அவருக்கு வாக்களிச்சிருவா, அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்களுக்கு வாக்கு வந்துடும். அதே போல அதிமுகவுக்கு ஒன்றரை கோடி தொண்டர்களை வச்சு கொண்டு சொல்ற அதிமுகவுக்கும் அந்த இருபத்தி மூணுல இருந்து இருபத்தாறு பர்சன்ட் வரையும் அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கு.
ம்
இருபத்தாறு பர்சன்ட் திமுக விட அதிமுகவுக்கு வாக்கு வங்கி அதிகம், திமுக விட அதிமுகவுக்கு வாக்கு வங்கி அதிகம்.
ஓகே. ம்
ஆனா அந்த அதிமுக வாக்கு வங்கியை உடைச்சு சிதற வைக்கிற வேலையை தான் இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. சரி, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். இப்போ இவங்களை விட இவங்களுக்கு வாக்கு வங்கி அதிகம். இப்போ திமுகவும் அதிமுகவும் என்ன பண்ணுவோம், சில இடங்கள்ல வரும். நாம் தமிழ் வருவதற்கு ஒரு ஒன்னுல இருந்து ஐந்து சீட் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓ ரெண்டாயிரத்தி இருபதுல வருன்றீங்க,
சரியான விதத்துல அவர் வந்து
கூட்டணி வைக்காமல் வருன்றீங்க.
சரியாமா சரியான விதத்துல அவர் இப்பயே அந்த அரசியல் செய்து கொண்டு போனா ஒன்றிலிருந்து ஐந்து சீட்டுக்குள்ள
இப்போ நீங்களே சொல்றீங்க சீமான் முன்னுக்கு போயின்னு பேசினா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சொன்னீங்க.
இல்ல, நான் அது மாற்றிக்கொள்ள வேண்டும் சொல்றேன். இனிமேட்டு வந்து சீமான் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். கரெக்டான ட்ராக்ல இனி போனார்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தனியா நின்னார்னா அட்லீஸ்ட் ஒரு சீட்டாச்சும் அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்னுலேருந்து அஞ்சு, என்னுடைய கணிப்புகள் ஒன்னுலேருந்து அஞ்சு சட்டமன்ற தொகுதிகளை அவர் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இப்போ நீங்கள் சொல்றது திமுக வந்து நல்லா மூணு வருஷம் நல்லாட்சி பண்ணி சொல்லியிருக்கீங்க. இப்போ
பரவாயில்ல, பெட்டர்,
இல்லையா? அப்போ பார்த்தா பெட்டர்னா இப்போ எத்தனை அதாவது அதிமுக அதிமுக இல்லை அதிமுக வரலையே.
ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா மகளிருக்கு வந்து எத்தனையோ மகளிருக்கு வந்து இலவச பஸ் பயணம் கொடுத்துருக்காரு.
பஸ் பயணம் வந்து இப்போ சொல்லிட்டு மினிஸ்டரே சொல்கிறாப்புல ஓசி பயணம் ஓசி பண்ணுறாங்க. ஸோ அப்போ அதை பற்றி எப்படி சொல்றீங்க?
ஏங்க அது ஒரு அவங்க அது உரிமையில பேசிக்கிறது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் பேசக்கூடாது.
அதுவும் மூத்த மூத்த தலைவர் அவர், மூத்த தலைவர் மூத்த தலைவர் அவரே எப்படி பேசுகிறாப்புல?
அதெல்லாம்
ஒன்றும் இல்லை, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபா சொன்னாப்புல, ஆயிரம் ரூபா வந்துச்சா?
எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க.
இல்லை, எல்லாருக்கும் வரலையே.
இல்லை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
நம்ம இப்போ எங்கள் சைட்லேயும் பத்து பாஞ்சு பேர் வரலையே, எல்லா வீட்டுக்கும் வரலையே, இல்லை தரலையே, அது அதுவும் வரல.
இல்லை அதெல்லாம் வந்து விடுபட்டு போனவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எடுத்துட்டு இருக்கிறாங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா செவிலியர் ஆர்ப்பாட்டம் ஆகட்டும், டீச்சர் ஆர்ப்பாட்டம் ஆகட்டும், இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இவங்க வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க? சரி ரைட்டு,
செவிலியருக்கு அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நம்ம திமுக அரசை விமர்சனம் பண்ணுவதற்கு போகல. என்ன சொல்றேன், நல்லாட்சி நான் சொல்ல வரல, பெட்டரா இருக்கு அவ்வளவுதான்.
மூணு ஆண்டு நல்லாட்சி நடக்கு நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் சொன்னீங்க மூணு ஆட்சி நல்லாட்சி தான் பண்ணுறாங்க.
அதாவது மக்கள் சஃபர் ஆகல, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
முதல் ஆட்சியில் வந்து சார் இப்போ முதல் இப்போதான் போதைப் பொருள் அதிகம், கஞ்சா அதிகமாகிடுச்சு, எல்லாமே இப்போ எல்லாம் பரவலாக தெரியுது.
எங்க சார் சார் கஞ்சா என்பது குஜராத்தை விட தமிழகத்தில் ஒன்றும் இல்லை. அது ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்துறீங்க, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்து.
சார் நான் தமிழகத்தை பற்றி தான் பேசுகிறோம். நான் நான் அதாவது நீங்கள் திமுக பற்றி பேசுனீங்க,
அதாவது தமிழ்நாடு சொல்லும் போது நான் வந்து திமுக கட்சிக்காரன் கிடையாது.
இல்லை நீங்கள் சொன்னீங்க நீங்கள் சொன்னீங்க
தமிழ்நாடு சொல்லும் போது என்னுடைய மாநிலம், நான் தமிழன், அந்த உணர்வோடு பேசுறேன். தமிழ்நாட்டை வந்து கஞ்சா மாநிலமா அசிங்கப்படுத்துறீங்க நீங்க. யூபியில அதிகம் கஞ்சா வந்து கஞ்சாவும் அபினும் போதைப் பொருட்களும் குஜராத்ல அதிகம்.
ஆக்சுவலி நம்ம வந்து தமிழகம் குஜராத் பேசல, திமுக ஆட்சி மூணு ஆண்டு நல்லா இருக்குன்றீங்க, நல்லா ஆட்சி பண்ணுறாங்கன்னு பெட்டராக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆ அப்போ அதிமுக ஆட்சி ஒன்றும் இல்லை, மூணு அதே மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே செவிலியர் ஆர்ப்பாட்டமோ டீச்சர்ஸ் ஆர்ப்பாட்டமோ இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் வரலையே.
பெட்டர் தான் சொல்றேன் நான்.
அந்த இந்த ஒரு விஷயமே வரலையே. அதே அறநிலையத்துறை இஷ்யூ கூட போன அந்த டைம் ஆட்சியில் பெருசாக இல்லையே, இப்போதான் இந்த இஷ்யூலாம் இருக்கு.
சார், போன ஆட்சியில் சரி, போ அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும் அல்லது திமுக ஆட்சியாக இருக்கட்டும், இது வந்து யாருமே வந்து ஒரு இந்துக்களுக்கான ஆட்சி கிடையாது.
ம்
நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இது ரெண்டுமே வந்து இந்துக்களுக்கான ஆட்சி கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க அவர்கள் அரசியல் அவங்களுடைய சொந்த ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்துக்கள் எல்லாம் சஃபர் ஆகிட்டு தான் இருக்காங்க. சஃபர் ஆகிறாங்கன்னா எதில் சஃபர் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த நான் போகிறேன்னா சில விஷயங்கள் கோயில் நிலங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. நான் அந்த ஆன்மீக அதை கையில் எடுத்து போகிறதுனால சமூக பிரச்சனைகள் போகிறதுனால மணல் கொள்ளை நிறைய இருக்குது. மணல் மாஃபியா பற்றி நிறைய நடந்து கொண்டு இருக்குது. அதிமுக ஆட்சியிலும் சரி இப்பயும் சரி நிலக்கரி ஊழல் இருக்குது, மணல் மாஃபியா இருக்குது, மலைகள் குடைந்து வெட்டி எடுத்துப்பட்டு கேரளாவுக்கு கடத்திட்டு போகிறாங்க. குவாரிகள், மணல் குவாரிகள், கற்குவாரிகள், இப்படி ஏகப்பட்ட விஷயம். நான் மக்களுடைய பிரச்சனைகள் மட்டும் தான் என்னால் பேச முடியும். தனிப்பட்ட ஒரு கட்சியோ திமுகவையோ தனிப்பட்ட அதிமுகவையோ நான் என்னால் பேச முடியும்
இல்லை இல்லை சொன்னா ஒன்றில் உதயநிதி எடுத்துக்கோங்க, போன எலெக்ஷன் வாக்குறுதி என்ன கொடுத்தாப்புல, நீட்டை ஒழிப்போம்
சார். அவங்க ஆட்சிக்கு வரலையே சார்.
இல்லை இல்லை எம்எல்ஏ வரதுக்கு முன்னாடி முப்பத்தெட்டு எம்பி கையில் இருந்துச்சு.
அதாவது இப்பயே சொல்லுங்க, நீட்டு எப்போ ஒழிக்க முடியும் அப்படின்னா அவங்களுடைய கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக நீட்டை ஒழிக்க முடியும்.
இல்லை இல்லை முப்பத்தெட்டு எம்பி கையில் இருந்துச்சு. இல்லை சார், முப்பத்தெட்டு எம்பி இருந்துச்சு சார் அவங்கள போன எலெக்ஷன் போன இதுலேயே வந்து முப்பத்தெட்டு எம்பி, இப்போ நாற்பது எம்பி இருக்கு.
ஆமாம் சார். அப்போ கவர்மெண்ட் யாருது?
ஆ அப்போ அப்புறம் நாற்பது நாற்பது எம்பி வேஸ்ட்டா அப்போ?
நாற்பது எம்பி வேஸ்ட் இல்லை.
ஆ ஆ சார் முத வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி தனி பெரும்பான்மை வாங்கினாங்க, ஜெயிச்சாங்க, அதனால் எதுவும் நம்ம பண்ண முடியாது அப்படின்றீங்க.
இப்போ ஒரு செக் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த இந்த நாற்பதால்
இப்போ இந்தி கூட்டணி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களால பண்ண முடியல சார்.
சார் மணி மணி
நான் நீட்டுக்கு நீட்டுக்கு அவ்வளோ அவ்வளோ குரல் கொடுத்தாப்புல யார் உதயநிதி ஸ்டாலின். இன்ன வரைக்கும் அது என்ன என்ன ஸ்டெப் எடுத்தாங்க திமுக? இதெல்லாம் வந்து நீங்கள் திமுக ஆதரவாக மூணு நாள் நல்லா பெட்டராக ஆட்சி நடக்குதுன்னு சொன்னீங்க, அவங்க வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொ சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். ஸோ அதெல்லாம் நிறைவேற்றலையே.
சார் வாக்குறுதிகள் சொல்லியிருக்காங்க. என்டிஏ கவர்மெண்ட்டு ஃபார்ம் ஆயிருக்கு.
ஓகே.
இப்போ ஏற்கனவே பத்தாண்டு காலம் என்டிஏ கவர்மெண்ட் தான் இருந்தது.
ம்
இப்போயும் ஃபார்ம் பண்ண போகிறாங்க. உண்மையாகவே என்டிஏ கவர்மெண்ட்னா இப்போ அமைய போகிறது தான் என்டிஏ கவர்மெண்ட்.
ஓகே. ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல மெஜாரிட்டியில் தான் இருந்தாங்க, ஃபுல் மெஜாரிட்டியில் தான் இருந்தாங்க.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினாலில் கவர்மெண்ட் அவங்க அப்படி இருந்தாங்க. இப்போது அமையிறது வந்து உண்மையான கூட்டணி ஆட்சி, என்டிஏ கவர்மெண்ட்டு.
ஓகே. ஆ
இப்போ இந்த என்டிஏ கவர்மெண்ட்டில் நீட் ஒழிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓ இல்லை அதற்கான ஸ்டெப் எடுக்கலையே.
நீட்டு நீட்டு இல்லை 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 இப்போ ஸ்டெப் எடுக்கிறாங்க.
இல்லை முதல்ல வந்து உதயநிதி என்ன என்ன சொன்னாரா, முதல் கையில் இல்லை முதல் கையெழுத்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் முதல் முதலமைச்சர் ஆன உடனே முதல் கையெழுத்து நீட்டை ஒழிக்கிறதா கையெழுத்து அப்படின்னாங்க.
இல்லை அது ஆரம்பத்தில் இல்லை ஆரம்பத்தில் குரல் கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க.
அடுத்த ஸ்டேட் ஒரு மூணு மாதம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லையே மூணு மாதம் கழிச்சு என்ன என்ன அவங்க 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 ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ஒழிக்கிறதுக்கான பரிசீலனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு.
இல்லை போட்டு செஞ்சு தான் இருக்கிறாங்க சார். இல்லை அதுக்குரிய ஸ்டெப் எடுத்து தான் இருக்கிறாங்க சார். இந்த சோஷியல் மீடியாவில் பேசுறதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லியிருக்காரு.
இல்லை அவரு உதயநிதி ஸ்டாலின் ஸ்டேஜில் பேசினது
அது அதுக்குரிய விஷயங்களை அவங்க முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அரசாங்கம் அதாவது ஒரு ஸ்டேட் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு என்னென்ன பண்ணணும் ஆன்றதை கண்டிப்பாக பண்ணி தான் இருக்காங்க.
இல்லை சார், இதை தான் அவர் சொல்றாரு. அப்போ நீங்கள் முதல் அனலைஸ் பண்ணிருக்கணும்ல.
இன்னும் வந்து அதுக்குரிய விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது. இன்னும் பொதுநல வழக்குகள் அதை குறித்து நீட்டு வேணாம்னு சொல்லிட்டு, ஏன்னா நீட்டால் வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது.
இல்லை சார், நீங்கள் நீட்டாக ப்ரோஜனம் கிடையாதுன்றீங்க சார். நீட் இல்லாமல் முதல் இருந்தது. இப்போ ஒரு மெடிக்கல் சீட் வாங்கினா எவ்வளோ எத்தனை இது எவ்வளோ டொனேஷன் கேட்டாங்க. இப்போ அந்த ஆப்ஷன் இல்லை.
சரி, நீ கவர்மெண்ட் காலேஜ் நீ நீ கவர்மெண்ட் காலேஜ் ஆக்கு, நீ கவர்மெண்ட் காலேஜ் ஆக்கு, நீ கவர்மெண்ட் காலேஜ் ஆக்கிடு.
இல்லை கவர்மெண்ட் சீட்டு அதுக்கு டொனேஷன் கேட்குறாங்களே. நீட்டை ஒழிப்பேன்னு சொல்றதுக்கு பதிலாக எல்லா மருத்துவக்களையும் அரசு மருத்துவக்களையும் மாற்றணும் இவங்க சொல்லலாம்ல.
நீட்டே தேவையில்லைன்ற. ஏன் தேவையில்லை?
இல்லை சார், நீ நீட்டுன்னு என்ன ஆக்சுவலாக?
இருங்க, நீட்டுன்னு அது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க.
ஆமாம், ஒரு இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க, மெடிக்கலுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்க தப்பு இல்லையே.
நான் என்ன சொல்கிறேன், என்ட்ரன்ஸ் இந்த நீட்டு எதுக்காக வைக்கிற?
இல்லை சார், நான் சொல்றது நீட் எக்ஸாம் இல்லை இல்லை நீங்கள் சொல்ல நீட் எக்ஸாம் இல்லை இல்லை எக்ஸாம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா, இல்லை என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா என்ன? இல்லை இல்லை என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா என்ன?
இல்லை இல்லை கேட்குறேன், கஷ்டம் சார். இல்லை இன்ஜினியரிங் இருக்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தகுதி, அவன் தகுதி தீர்மானிக்கிறது தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்.
அதுதான் என்னன்னு கேட்குறேன். எது நான் கேட்குறீங்க?
எல்லா கண்ட்ரிலையும் இருக்கு, நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க.
நான் கேட்கறது நான் கேட்கறது பதில் சொல்லிடுங்க. எஜுகேஷன்லேயே எஜுகேஷன் சிஸ்டமே தப்புன்றேன்
ம் ஆ இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வெளியே, ஆனால் உள்ள அவருக்கு அவருடைய ஸ்கூல்ஸ்லேயே வந்து வச்சிருக்காங்க, நீட் கோச்சிங் சென்டர் வச்சிருக்காங்க.
சார். ஒன்ஸ் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க, நான் இல்லை நான் முடிச்சிடுறேங்க.
ம் அப்போ நீங்கள் ஒன்று இந்த பக்கம் வரலாம், அந்த பக்கம் போகணும்.
இல்லை கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க, பண்ணிட்ட பிறகு அந்த விஷயத்துக்கு அவங்க செஞ்சு தான் ஆகணும்.